இந்த துளசி பெருமாள் கோயிலை ஏன் நமக்கு தீர்த்தம் கொடுக்கிறார்கள்? அதுக்கு துளசி கொடுக்குறாங்க. இந்த துளசி மகத்துவம் எல்லோருக்கும் தெரியும். துளசியை வந்து என்ன செய்யணும்? சாப்பிடுவோம். இல்லாட்டி ஒரு நேரத்தை வாயில போட்டு அந்த வழியிலே போட்டு வர்றது, அது எல்லாரும் மிதிக்கிறது, அது பாவம், அது அமச்சாரமாகும். அதை மிகப்பெரிய பாவத்துக்கு கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லலாம். அதனால் அந்த திருத்துழாயை துளசியை எடுத்து நம்ம என்ன செய்யணும்? கண்ணில் ஊற்றிட்டு அந்த இலையை பூரா எடுத்து சாப்பிடணும். அந்த குச்சியோட கூட சாப்பிடலாம். மிகப்பெரிய விசேஷ மருத்துவ குணம் அதை சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த கண்ணில் ஊற்றி பூரா சாப்பிட்றோம். சாப்பிட்டு பகவான் கீழே ஆலயங்கள் முன் மண்டபங்களை உட்காந்து கொஞ்சம் நேரம் வெளியில வந்து நாராயணனுடைய நாமம், லட்சுமியுடைய மந்திரங்கள், ஓம் நாராயணா, அந்த எந்த நாமம், ஹரே கிருஷ்ணா கோவிந்த, எது வேணுமாலும் உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை சொல்லிக்கொண்டு அந்த திருத்துழாயை கொஞ்சம் கொஞ்சமாக மென்னிட்டு அப்படியே சாப்பிட போகும்போது பகவானுடைய பூரணமான அனுகிரகம். கோயிலுக்கு யாருமே போகாதீங்க. போயிட்டா மனப்பூர்வமா மனம் நெகிழ்ந்து ஆழ்நிலை பக்தி மூலமா நம்ம போனா தான் நமக்கு நல்ல சாணத்தியமா கிடைக்கும்.